உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயகர் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்ற மும்மதங்களை பொழிகின்றார். அன்பர்கள் இதை தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களை வாழ்க்கையிலே கண்டிப்பாக பெறுவார்கள். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 25/3/2025, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி 11வது நாள். இன்றைய விசேஷம் சர்வ ஏகாதசி, திருவோண விரதம், மதுரை கூடலழகர் புறப்பாடு, திருவெள்ளரை சேஷாத்ரி நாதர் தேர், ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் சந்தன மண்டபத்தில் அலங்கார திருமஞ்சனம், ஏகாதேசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 8:15 9 மணி வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, திதி ஏகாதசி நள்ளிரவு 12:27 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவோணம் நள்ளிரவு 12:42 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூசம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மிதுன ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், யுத்தத்தில் தோற்ற கிரகங்களால் நன்மை பெறுகின்ற பரிகாரம். யுத்தம் என்பது மனிதர்கள் வாழும் பூமியில் மட்டும் நடப்பது இல்லை. விண் உலகிலும் நவகிரகங்களுக்குள் யுத்தம் நடக்கும். இந்த யுத்தத்தில் தோற்று போன கிரகங்கள் சிலருக்கு நன்மை செய்யாது, அந்த தசையும் நன்மை வராது. கிரக யுத்தத்தில் தோற்ற நட்சத்திரங்கள் நமக்கு உள்ளதா என்பதை வாசகர்கள், அதாவது அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கிரக யுத்தத்தில் தோற்ற பலன் தராத கிரகங்கள் சிலரது ஜாதகத்தில் வரும். இதனை செவ்வாயை கொண்டு கணக்கிட வேண்டும். ஒருவரது ஜாதகத்தில் செவ்வாய் அமர்ந்த கிரகத்திற்கு 12இல் எந்த கிரகமும் வரக்கூடாது. அப்படி வந்தால் அந்த கிரகம் கிரக யுத்தத்தில் தோற்ற கிரகமாகும். ஒருவருக்கு செவ்வாய் லக்னத்துக்கு 11இல் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இது லாபஸ்தானம். செவ்வாய்க்கு 12ஆம் இடம் லக்னத்திற்கு 10வது இடம். 10வது இடத்திலே அமர்ந்த கிரகம் தொழில் உயர்த்தி தர வேண்டும். ஆனால் செவ்வாய்க்கு 12இல் அந்த கிரகம் யுத்தத்தில் தோற்ற கிரகமாய் வருவதால் பலன் தராது. அந்த தசையிலும் பலன் தராது, தொழில் விருத்தியாகாது. இது போன்ற செவ்வாய்க்கு 12இல் கூடியிருக்கும் யுத்தத்தில் தோற்ற கிரகத்தாலும் அந்த தசையாலும் நல்ல பலன்களை பெற இந்த பொருத்தமான பரிகாரத்தை செய்து நாம் நன்மை அடலாம். செவ்வாய்க்கு 12இல் வரும் யுத்தத்தில் தோற்ற கிரகங்கள் நன்மை செய்ய உறுதுணையாய் இருப்பவர் முருக பெருமானே. எனவே செவ்வாய் 12இல் கிரக அமைப்பு பெற்ற ஜாதகர்கள் அருகில் உள்ள வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று 27 செவ்வாய்க்கிழமைகள் விளக்கேற்றி வந்தால் யுத்த கிரகத்தால் வரும் தாக்கம் குறை. அந்த தசை வரும் பொழுது நன்மையான பலனே நடக்கும். வசதி உள்ளவர்கள் திருச்செந்தூர் சென்று 3 பௌர்ணமிகள் கடலில் நீராடி முருக பெருமானை வணங்கி வந்தால் நன்மை உண்டு. இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக்கொள்ள வேண்டும் என்பதை தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஆறாவது பாவத்தை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முதலிலே லக்ன பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம், இப்பொழுது ஆறாவது பாவம். இது ரணம், ருணம், சத்துரு என்று அழைக்கப்படுகின்ற பாவமாகும். இதிலே இருக்கின்ற கிரக சேர்க்கைகளை வைத்துக் கொண்டு அதற்கு உண்டான பலாபலன்களை நாம் பார்க்கலாம்.
ஆறாம் அதிபர் பலம் பெற்றிருந்தால் எதிரிகள் அதிகம் பேர் இருப்பார்கள். ஆறாம் அதிபர் பலமின்றி இருக்க எதிரிகள் குறைவாக இருப்பார்கள். இரண்டிலே ஆறாம் அதிபர் நிற்க ஜாதகருக்கு உடைய பணம் எதிரிகளிடம் போய் சேரும். ஆறாம் அதிபர் இரண்டிலே நிற்க எதிரிகளுடைய பணம் ஜாதகருக்கு வரும். நான்காம் அதிபர் ஆறிலே நிற்க பெற்ற தாயே எதிரியாக மாறுவார். ஏழாம் அதிபர் ஆறிலே நிற்க மனைவியே எதிரியாக மாறுவார். ஒன்பதாம் அதிபர் ஆறிலே நிற்க தந்தையே எதிரியாக மாறுவார். பத்தாம் அதிபர் ஆறில் நிற்க அல்லது ஆறாம் அதிபர் பத்திலே நிற்க தொழில் எதிரிகள் கையில் போய் சேரும். லக்னாதிபதியும் ஆறாம் அதிபரும் பரிவர்த்தனை செய்ய வாழ்நாள் முழுவதும் கடனாளியாக ஜாதகர் இருப்பார். இரண்டாம் அதிபரும் 11ஆம் அதிபரும் ஆறாம் அதிபரை விட பலம் பெற்று இருக்க இப்படி அமைந்த ஜாதகர் கடனாளியாக இல்லாமல் இருப்பார். இரண்டாம் அதிபர் ஆறிலே நிற்க ஜாதகர் கோடிக்கணக்கில் சம்பாதித்தாலும் கூட அத்துணை பணமும் விரயமாகி கடனாளியாக இருப்பார். மேலும் குடும்பத்தில் செலவு செய்து கடனில் சிக்கிக் கொள்வார். நான்காம் அதிபர் ஆறிலே நிற்க வீட்டை கட்டி கடன் ஏற்படும். வாகனங்கள் வாங்கி கடன் ஏற்படும். தாயாரின் உடல் நலத்திற்காக செலவு செய்து அதனால் கடன் ஏற்படும். ஆறாம் அதிபர் நான்கிலே நிற்க கடன் ஏற்படும். ஐந்தாம் அதிபர் ஆறிலே நிற்க பூர்வீக சொத்து அல்லது பெற்ற பிள்ளைகளால் கடன் ஏற்படும். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பூரட்டாதியிலே புகுந்த சுக்கிரன் பணக்கட்டை என்ன போகும் மூன்று ராசிக்காரர்கள். பூரட்டாதி என்ற நட்சத்திரத்திலே சுக்கிரன் நுழைகின்றார். அதனால் மூன்று ராசிக்காரர்கள் பலாபலனை பெறுகின்றார்கள். நவ கிரகங்களில் ஆடம்பர கிரகமாய் விளங்கக்கூடியவர் சுக்கிரன். இவர் காதல், ஆடம்பரம், சொகுசு, அழகு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். இந்த நிலையிலே சுக்கிரன் தற்போது மீன ராசியில் பயணம் செய்து வருகிறார். இவர் வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி அன்று குரு பகவானின் சொந்த நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்திலே நுழைகின்றார். வருகின்ற ஏப்ரல் 26ஆம் தேதி வரை இதே பூரட்டாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணம் செய்வார். இதனால் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கும். முதலில் rishabam. முதலாவது ராசி ரிஷப ராசி ஆகும். நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். கடன் சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும். தொழில் ரீதியாக நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை தேடி வரும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். நிதி நிலைமைகள் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். செலவுகள் அனைத்தும் குறை. இரண்டாவது ராசி மகர ராசி.
அறிவு ஆற்றல் அதிகரிக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழில் ரீதியாக நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் நல்ல பலனை பெற்றுத்தரும். நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வணிகத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக கூறப்படுகிறது. வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். மூன்றாவது ராசி கும்பராசி. வாழ்க்கையிலே செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். நிதி நிலைமையில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். தொழில் ரீதியாக நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே 8 மணி அளவிலே சனி பெயர்ச்சி பலாபலன்கள் திரு கணிதபடி அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து உங்களுடைய பலாபலனை தெரிந்து கொள்ளலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. இதே பகுதியில் மாத பலன்களும் வெளியிடப்படுகிறது. tamil புத்தாண்டு பலனும் வெளியிடப்படுகிறது. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த பதிவுகளும் இந்த பதிவிலே சேர்க்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. இப்பொழுது கடைசி பகுதி, ஆறாவது பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறதியால் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். குடும்பத்தினருடன் இணக்கமாய் செல்லவும் அடுத்தவர்கள் மனசு காயம்படும்படி பேசாது.
யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் இவர்கள் மூலம் விரயம் வரும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எச்சரிக்கை உணர்வு தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறதியால் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். குடும்பத்தினுடன் இணக்கமாய் செல்லவும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடுத்தவர்கள் மனசு காயப்படும்படி பேசாதீர்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எச்சரிக்கை உணர்வு தேவைப்படுகின்ற நாள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் இன்றைய தினம் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் நண்பர்களும் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். யாரை நம்புவது என்கின்ற குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரை நம்புவது என்கின்ற குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்திராடம் நட்சத்திரத்தை உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல் இருப்பீர்கள். மற்றவர்களை முழுமையாய் நம்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் வளைந்து கொடுத்து போவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் முழுமையாய் நம்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப பொறுப்புகளின் காரணமாய் அலைச்சல் ஏற்படும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வழக்கமான பணிகளில் பொறுமையுடன் செயல்படும். வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து விற்பனை அதிகரிப்பது உற்சாகத்தை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் செலவுகளும் சற்று அதிகரிக்கும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப பொறுப்புகளின் காரணமாக அலைச்சல் ஏற்படும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வழக்கமான பணிகளில் பொறுமையாய் செயல்படும். வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து விற்பனை அதிகரிப்பது உற்சாகத்தை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் சற்று அதிகரிக்கும் நாள். கவனத்துடன் செலவு செய்யும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். நிதானம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நிதானம் தேவைப்படுகின்ற நாள். கவனம் கொள்ளவும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்காலம் பற்றிய பயம், வீண் டென்ஷன் வந்து செல்லும். பிள்ளைகளின் பிடிவாதத்தை அனுசரணையான பேச்சால் சரி செய்யுங்கள். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனை வரக்கூடும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய பயம், வீண் டென்ஷன் வந்து செல்லும். பிள்ளைகளின் பிடிவாதத்தை அனுசரணையால் அந்த பேச்சின் மூலமாக சரி செய்யுங்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தால் சக ஊழியர்களுடைய பிரச்சனைகள் வரக்கூடும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள் எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் செலவு வைக்கலாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் செலவு வைக்கலாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.